கல்யாணம் ஆனதை மறைச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அது உண்மைதானே?
ஆமாங்க ஐயா, உண்மைதான்.
அப்ப நீ ஏன் ஒத்துக்கிற?
ஆமாங்க ஐயா, எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆனது, குழந்தை இருக்கிறது எல்லாமே உண்மைதாங்க ஐயா. மேரேஜ் ஆன 6 மாசத்துல என் ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு லைஃப்ல என்ன பண்ண போறோம்னு தெரியாம இருந்தேன். கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நான் மனோஜை மீட் பண்ண பழகணும். எங்களுக்குள்ள லவ் வந்துச்சு. இவரோட நேச்சர் எனக்கு பிடிச்சிருந்தது. அவரும் என்ன லவ் பண்ணாரு. மேரேஜ் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணோங்க ஐயா.
அதெல்லாம் சரிமா, ஆனா உனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆனதா அவர்கிட்ட சொல்லியே கல்யாணம் பண்ணிருக்கலாமே.
சொல்லிருக்கையா.
தெளிவா சொல்லுமா.
ஐயா, அவர்கிட்ட நான் ஆல்ரெடி எனக்கு மேரேஜ் ஆயிருக்கு, எனக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டேங்க ஐயா.
சொல்லிட்டியா?
ஆமாங்க ஐயா, மேரேஜ்க்கு முன்னாடியே என்னை பத்தி எல்லாமே அவருக்கு தெரியும்.
ஐயா, இவ பொய் சொல்றாயா, ஏமாத்துறா. என் பையனுக்கு எதுவும் தெரியாது. இவ ஃப்ராடு, பித்தலாட்டக்காரி.
சைலன்ஸ்.
விஜயா, இப்படி எல்லாம் சத்தம் போடக்கூடாது, உட்காருங்க.
ஐயோ, அவ பொய் சொல்றா மேடம்.
ப்ளீஸ் உட்காருங்க.
என்ன மீனா இது புது ட்விஸ்ட் அடிக்குது? அப்போ உனக்கு ஏற்கனவே தெரியும் போல இருக்குது.
எனக்கு ஒன்னும் புரியலையேங்க.
Your honour, Rohini இப்பவும் பொய் தான் சொல்றாங்க. அந்த விஷயம் என் கிளையண்ட்டுக்கு தெரியாது.
என்னப்பா உனக்கு தெரியுங்கிறாங்க, தெரியுமா?
இல்லைங்க ஐயா, என் பையனுக்கு எதுவும் தெரியாதுங்க ஐயா.
என்னம்மா இது உங்க வீடா? அமைதியா இருக்க மாட்டீங்க? Krishna, contempt of the கோர்ட்னு வெளியே அனுப்பிச்சிருவேன்.
Your honour, sorry your honour. Okay your honour, உட்காருங்க விஜயா.
கல்யாணி, அப்ப நீ முன்னாடியே உனக்கு கல்யாணம் ஆனதா சொல்லிட்டேங்கிறிய, அவர் அப்புறமும் உன்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாரா?
ஆமாங்க. ஆமாங்கய்யா, அப்பவே ஃபேமிலி கிட்ட இத சொல்லிடலான்னு நான் சொன்னேங்கய்யா. ஆனா மனோஜ் தான் எங்க அம்மா மேரேஜ்க்கு ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நாம இதை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், டைம் வரும்போது சொல்லிக்கலான்னு என்னையும் தடுத்துட்டாருங்கய்யா.
அடி பாவி, இப்படி போய் சொல்ற? ஐயா, இவ போய் சொல்ற, எனக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா. நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லவே இல்ல. என்னடி போய் சொல்லிட்டு இருக்க?
ஆர்டர் ஆர்டர்.
அமைதியா இருங்க.
ஏன்பா இப்படி எகிரிட்டு போற? கேஸ் ஃபைல் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன். ஏன் முன்னாடியே எப்படி பண்ற? என்ன கிருஷ்ணா அது சொல்லி கூட்டு வருது இல்லையா?
சாரி your honour, Manoj கொஞ்சம் சைலண்டா இருங்க.
ஐயா, இவருக்கு ஆல்ரெடி உண்மை தெரியுங்கய்யா. இப்பவும் அவர் அம்மாக்கு பயந்துதான் இப்படி எல்லாம் பேசுறாரு. அவங்க கோர்ட்லயே எப்படி கத்துறாங்கன்னு பாருங்க ஐயா. இதை விட அதிகமா வீட்டுல கத்துவாங்க, திட்டுவாங்க. நானும் என் வாழ்க்கைக்காக எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருந்தேன் ஐயா. அது மட்டும் இல்லைங்கய்யா, மனோஜோட அம்மாவுக்கு அவருக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைங்கய்யா. அது நடக்கல. என்ன இவரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு என்ன வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவாங்க ஐயா. எப்பவுமே என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டு வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்லுவாங்க.
மீனா, உனக்கு நடக்கிறதெல்லாம் அதுக்கு நடக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க பாரு.
அவ ஏதோ முடிவோடு தாங்க இருக்கா.
ஐயா, நான் அவளை கொடுமையெல்லாம் படுத்தலையா, அவ பொய் சொல்லிட்டு இருக்கா.
ஐயோ விஜயா,
அவளை நான் என் கையில வச்சு தாங்கி இருக்கேயா.
விஜயா ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
மா மா
மேடம்.
இவங்களுக்கு நான் வரதட்சணை கொண்டு வரலங்கிற கோவங்கய்யா. அதனால என்ன ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து பிரிச்சுட்டு பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க ஐயா. இதுக்குதான் நான் ஆரம்பத்திலேயே எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு மனோஜ் கிட்ட சொன்னேன். ஆனா இவர் தான் என்ன சொல்ல விடவே இல்லை. என்ன மலேசியால பணக்கார பொண்ணுன்னு சொல்ல சொன்னதே இவர் தாங்க ஐயா.
ஐயா, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைங்கய்யா.
சாரி மனோஜ், நான் மாட்டி விடுறதுக்காக நான் இந்த உண்மையெல்லாம் சொல்லவே இல்லை. இதுக்கு மேல என்னால இந்த உண்மையை மறைக்கவே முடியாது. இந்த உண்மை தெரிஞ்சதுனால என்னை என் மாமியார் விரட்ட பாக்குறாங்க. ஆனா எனக்கு என் ஹஸ்பண்ட் கூட வாழணுங்க ஐயா. ப்ளீஸுங்க ஐயா, எனக்கு டைவர்ஸ் கொடுத்துறாதீங்க ப்ளீஸ்.
கிருஷ்ணா, 50 அடிக்க முடியாது போலியே. அந்த பொண்ணு சொல்றத பார்த்தா உங்க கிளைண்ட்டுக்கு எல்லாமே தெரியும் போல இருக்கு.
இல்ல your honour, இவருக்கு எதுவும் தெரியாது.
அதான் பாயிண்டா எல்லாம் சொல்றாங்களே, உனக்கே டஃப் கொடுப்பாங்க போல இருக்கு. இப்ப என்ன பண்ண போற?
Your honour, பொய்ய கூட உண்மை மாதிரி இந்த பொண்ணு இவ்ளோ திறமையா சொல்றாங்க. இவங்க சொல்றது பொய் your honour. அப்படி உண்மையை சொல்லிருந்தா என் கிளையண்ட் கிட்ட சொல்லிருப்பாரு.
உன் கிளைண்ட் போய் சொல்லிருக்கலாம் இல்லையா?
ஐயா, உண்மை தெரியும்னா எதுக்கு டிவோர்ஸ் கேட்டு கோர்ட் வரைக்கும் வர போறாரு?
அவரா வரலங்கய்யா, அவர் அம்மா வர வச்சிருக்காங்க. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சில கேள்விகள் கேட்க எனக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்.
அப்ஜெக்ஷன் your honour, நீங்க அலோ பண்ண கூடாது.
இரு கிருஷ்ணா, என்ன கேக்குறாங்கன்னு பார்க்கலாம். உண்மை தெரியணும்ல. அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல், நீ கேளுமா.
மனோஜ், உங்ககிட்ட நான் கல்யாணின்னு சொல்லிருக்கேனா இல்லையா? சொல்லுங்க. நான் தான் கல்யாணின்னு உங்ககிட்ட சொல்லிருக்கேனா இல்லையா?
ஆமா சொல்லிருக்க.
என்ன கிருஷ்ணா அவுட்டா? அப்ப கல்யாணின்னு சொல்லிருக்காங்க இல்லையா?
ஆமாங்கய்யா. ஆனா இல்லங்கய்யா, இவ மேல வந்து பேய் வந்து ஆவி.
இவரே ஒத்துக்கிட்டாரு பாருங்கய்யா.
என்னப்பா நீ பொண்டாட்டிய பேயின்லாம் சொல்ற? அப்படிலாம் சொல்லக்கூடாது. Just answer the question.
என் பையன் கிறிஷ் உங்களை டாடின்னு கூப்பிடலான்னு நீங்க தானே சொன்னீங்க?
ஆமா சொன்னேன். ஆனா அது பேய் வந்து ஆவி உடம்புல வந்து சொன்னதுனால தான் நான்.
என்ன மனோஜ், என்ன நம்ம உளறிட்டு இருக்கீங்க? ஒரே பதில், நான் கல்யாணின்னு உங்ககிட்ட சொல்லிருக்கனா இல்லையா? கிறிஷ் ஏன் பையன்னு உங்ககிட்ட சொல்லிருக்கனா இல்லையா?
அது வந்து
நான் சொல்லிருக்கனா இல்லையா?
ஆமா சொல்லிருக்க. ஆனா
பாத்தீங்களாயா, நான் அவர்கிட்ட ஆல்ரெடி உண்மைய சொல்லிருக்கேன். மனோஜ்க்கு எல்லா உண்மையுமே தெரியும்.
கிருஷ்ணா, இப்ப முடியற மாதிரி தெரியல, நிறைய கேசஸ்லாம் இருக்கு. 26ஆம் தேதி ஹியரிங் வச்சுக்கலாம். The court is urgent.
டேய் மனோஜ், ஒண்ணு ஏய் நில்லுடா. கோர்ட்ல வந்து அவ நம்மள அசிங்கப்படுத்தி இருக்கா. அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது. அவ பையன் தான் கிருஷ்ணன், உனக்கு தெரியுமா? சொல்லு.
இரு இரு,
சத்தியமா எனக்கு தெரியாதுமா, சத்தியமா எனக்கு தெரியாதுமா.
அப்புறம் எப்படி அவ சொன்னா? அதுவும் நம்ம எல்லாரும் முன்னாடி அவ்வளவு தைரியமா சொல்றா. நீ அதுக்கு தலையாட்டி நிக்கிற. கல்யாணிய தெரியுமான்னு கேட்டதுக்கு நீ தெரியும்னு சொன்ன. சொல்லுடா, சொல்லு.
உனக்கு டைவர்ஸ் கிடைக்கிறது நீ சொல்ற உண்மையில தான் இருக்கு. ஒருவேளை ரோகிணி பத்தி உண்மையெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருந்தா கோர்ட்ல கேஸ் நிக்காது, உனக்கு தான் பிரச்சனை.
அப்பா, அம்மா மேல சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. அப்படி அவன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உன்கிட்ட சொல்லிருக்க மாட்டேனா? அவதாம்மா போய் சொல்றா, என்ன நம்புங்கம்மா.
அப்புறம் ஏன் ரோஹிணி கோர்ட்ல அப்படி சொன்னாங்க?
ரோஹிணிக்கு பொய் சொல்றதெல்லாம் புதுசா, அதுவும் பொய்ய கூட உண்மை மாதிரியே சொல்லுவா. அப்படிதானே எல்லாரையும் ஏமாத்துனா?
ச்சே, இன்னைக்கே டைவர்ஸ் கொடுத்துருவாங்கன்னு நினைச்சேன், அது நடக்காம போயிடுச்சு.
இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. மனோஜ், நீங்க ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுங்க. உன்னை கேப்சர் பண்றதுக்கு தான். மனோஜ், நீங்க கால் பண்ணி எதுக்கு பொய் சொன்னேன்னு கேளுங்க. அவங்க அதுக்கு உடனே ஒரு காரணம் சொல்வாங்க. அந்த காரணத்தை உங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணி அதை கோர்ட்ல ப்ரூஃபா காட்டிடலாம்.
இந்த ஐடியா நல்லா தான் இருக்கு.
சூப்பர் ஐடியா பழகுறல. பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீ நல்லா யோசிக்கிற.
Thank you.
ஏய், ஸ்பீக்கர்ல போடு.
சொல்லு மனோஜ், சர்ப்ரைசிங்கா இருக்கு, எனக்கு கால் பண்ணிருக்க.
நீ எதுக்கு கோர்ட்ல அப்படி சொன்ன? கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு கோர்ட்ல சொன்னியே, அதை தான் கேக்குறேன்.
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல மனோஜ்.
உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதா என்கிட்ட முன்னாடியே சொன்னதா கோர்ட்ல சொன்னல, ஏன் அப்படி சொன்ன?
ஏன்னா அதானே உண்மை.
எதிரி உண்மை?
எனக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆன விஷயம் உனக்கும் உங்க வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும் தானே?
ஏய், என்னடி சொல்ற? இந்த விஷயம் எப்படி எங்க எல்லாருக்கும் தெரியும்?
அதனால தானே மனோஜ் உங்க வீட்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து என்ன டைவர்ஸ் பண்ண சொல்றாங்க.
ஆமா, நீ பண்ணதுக்கு உன்னை டிவோர்ஸ் தான் பண்ண சொல்லுவாங்க.
அப்ப நான் சொல்றது உண்மைதானே? இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த முத்துவும் மீனாவும் தான். அவங்க தான் நம்ம லைஃபையே கெடுக்கறாங்க.
இத பாரு
மனோஜ், உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு உன் குடும்பமே சேர்ந்து உன்னை பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்க அம்மா தான். அவங்களால தான் இந்த பிரச்சனை எல்லாமே. மனோஜ், இப்போ எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆனது உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா தெரியும்.
அதுதானே நானும் சொன்னேன்.
ஏய், அது இப்பதாண்டி தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியாதுல்ல. நீ ஏன் தெரியும் கோர்ட்ல போய் சொன்ன?
மனோஜ், நான் உன்னை ஏமாத்தல. நான் எல்லாத்தையும் உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். இப்ப நீ உங்க அம்மாவால மாத்தி பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு தெரியும் உங்க அம்மா தான் நம்மள பிரிக்கிறாங்க. அவங்க நம்மள சந்தோஷமாவே இருக்க விட மாட்டாங்க மனோஜ். எல்லாத்துக்கும் காரணம் அவங்க பணத்தாசை தான்.
ஏய், எனக்கு பணத்தாசை ஒண்ணு இல்லாத பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து வந்தவளுக்கு பேச்ச பாரு பேச்ச. எவ்வளவு திமிரா பேசுற பாத்தியா? அடியே, நீ மட்டும் என் கண்ணு முன்னாடி இருந்த உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஆண்டி, என்ன ஆண்டி இது? ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் பேசும்போது ஒட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? Very bad habit aunty. ஏ மனோஜ், என்கிட்ட கொடுத்துருங்களேன் ப்ளீஸ்.
ஏய், என்னடி சொன்ன? ஓ மனோஜா, நீ நேர்ல இல்லாதனாலதான் உன்னை அடிக்கிறதுக்கு பதிலா போன் வழியா உன்னை செருப்பால் அடிக்கிறேன்.
நீங்க தான் என்ன வீட்ல இருக்கும்போது பல தடவை அடிச்சிட்டீங்களே ஆண்டி.
ஆமாண்டி, அடிச்சிருக்கேன். இதுக்கு மேலே அடிப்பேன். உன்னை நான் நேர்ல பார்த்தேன்னா செருப்பாலே அடிப்பேன்டி.
நீங்க செருப்பால அடிச்சாலும் மனோஜ் தான் என்னோட ஹஸ்பண்ட் ஆண்டி. உங்களால என்ன அவங்க கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது.
பிரிப்பேண்டி. என் பையனோட வாழ்க்கையில நீ இருக்கவே கூடாது. என் கையில கிடைச்ச உன்னை நான் கொன்னே போட்டுருவேன்டி.
என்ன ஆண்டி இப்படி பேசி மொத்தமா சொதப்பிட்டீங்க?
ஏன் அத்தை நீங்க இவ்ளோ கோவப்பட்டு பேசுனீங்க?
கோவப்படாம அவ என்ன பேச்சு பேசுனான்னு பாத்தியா?
அம்மா, நீங்க இப்படி பேசணும்னு தாம்மா அவங்க ட்ரிகர் பண்ணிருக்காங்க.
நம்ம ரெக்கார்ட் பண்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா ஸ்ருதி, அதனாலதான் உஷாராயிட்டா. இப்ப நம்ம ரெக்கார்ட் பண்ணதை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்டிப்பா இப்ப அம்மா பேசுனதை பார்லர் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
கன்ஃபார்மா அதான் பண்ணிருப்பாங்க.
விஜயா, மனோஜுக்கு எதிராக நீயே வேலையை பார்த்துட்ட.
அம்மா, ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் கோர்ட்ல வந்து ஆதாரமா கொடுக்கும் போது நம்மளே நம்ம கேஸா பார்லர் அம்மாவுக்கு நல்லா ஸ்ட்ராங் பண்ணி விட்டோம்.
இந்த விஷயத்துல யாரும் அவசரப்படாதீங்க. விஜயா, உன் கோபத்தை அடக்கி பொறுமையா இருந்தீங்கன்னா தான் ரோஹிணி கிட்ட இருந்து விவாகரத்து வாங்க முடியும்.
அந்த ரோஹிணி ரொம்ப பயங்கரமான ஆளா இருக்காலங்க. எனக்கு தெரிஞ்சு மொத்தமா அத்தை மேலதான் எல்லா பிரச்சனையும் திருப்ப போறான்னு நினைக்கிறேன். அத்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்க. நம்ம தான் அவங்களுக்கு உதவி பண்ணணும்.
நாம என்ன பண்ணாலும் அம்மா அதை ஏத்துக்க போறது இல்ல.
அதுக்காக நம்ம பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்க முடியாது இல்லைங்க.
என்ன செய்யுதுன்னு யோசிப்போம்.
என்கிட்டயே உங்க வேலையை காட்டுறீங்களா? என்ன மாட்டி விட குடும்பமா சேர்ந்து போன் பண்றீங்க. நீங்க யார் யாரு எப்போ எப்படி யோசிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் அதுல சிக்கவே மாட்டேன்.
என்ன கல்யாணி தனியா பேசிட்டு இருக்க?
ஒரு வெடியை கொளுத்தி என் பக்கம் போட பார்த்தாங்க. நான் அதை வாங்கி அவங்க பக்கம் எரிஞ்சிட்டேன்.
நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணும் புரியல. நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். இப்ப நான் சமையல் பண்ணணும்.
பண்ணு. அதையும் என்கிட்ட கேட்டுதான் பண்ணுவியா?
சமைக்கிறதுக்கு வீட்ல ஏதாவது இருக்கணும்ல.
அப்ப கடைக்கு போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே?
கடையில நமக்குன்னு சும்மா கொடுப்பாங்களா? பணம் கேட்க மாட்டாங்களா? என் கையில சுத்தமா பணம் இல்ல கல்யாணி.
கொடுத்திருந்தேனேமா.
ஏண்டி அது எவ்வளவு நாள் தான் வரும்? எல்லாம் தீர்ந்து போச்சு.
ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துகிட்டே இருப்பியா நீ என்கிட்ட?
ஏண்டி நான் என்ன ஏன் செலவுக்கா கேக்குறேன்? வீட்ல நான் சமைக்க வேண்டாமா? கிருஷுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாமா? எல்லாரும் பட்னியா இருக்கலாமா?
உடனே ஆரம்பிச்சிடாத. என் கையிலயுமே காசு இல்ல. நான் பார்லர் வேலைக்கு போய் ரொம்ப நாளாச்சு. சேலரியும் வராது. சரி, வளையல் இருக்கு.
சொல்லு ரோகிணி, எப்படி இருக்க? வீடெல்லாம் வசதியா இருக்கா?
வீடெல்லாம் நல்லதா ஆண்டி இருக்கு. ஆனா கையில தான் இப்ப சுத்தமா பணம் இல்ல. எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
பணமா? எவ்வளவு தேவைப்படுதுமா?
ஒரு 1 லட்சம் இருந்தா இருக்கிற பிரச்சனையை சமாளிச்சிருவேன்.
1 லட்சமா?
நான் உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்க வேண்டாம். என்கிட்ட ஒரு கோல்டு வளையல் இருக்கு. நீங்க அதை வச்சுட்டு பணம் கொடுங்க போதும்.
ச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. இப்ப எனக்கே கொஞ்சம் டைட்டா தான் இருக்கு. அதனாலதான் யோசிச்சேன். வளையல் எத்தனை பவுனு?
2 பவுன் இருக்கும் ஆண்டி.
2 பவுனா? சரி, அப்ப நான் ஒண்ணு பண்றேன். எனக்கு தெரிஞ்ச பினான்சியர் ஒருத்தர் இருக்காரு, நான் அவர்கிட்ட பேசிட்டு உனக்கு சொல்றேன். அவரு நகையை வாங்கிட்டு உனக்கு பணம் கொடுப்பாரு. ஆனா என்னன்னா அவர்கிட்ட 5 வட்டி ஆகும். அவசரத்துக்கு வாங்கிக்கலாம், பரவாயில்லையா?
பரவாயில்ல ஆண்டி, எப்படியும் எனக்கு பணம் தேவைப்படுது.
சரிம்மா, அப்ப நான் அவர்கிட்ட பேசிட்டு கால் பண்றேன். நீ வளையல கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்க. ஏய், நீங்க வா.
சொல்லுக்கா.
இதுல 95,000 இருக்கு.
ஓ
இத பிடி, இதை எடுத்துக்கிட்டு போய் ரோகிணி கிட்ட கொடு.
சரிக்கா.
அவ வளையல் கொடுப்பா, அதை வாங்கிக்க.
ரோஹிணி கிட்ட நீயே குத்துலாமேக்கா?
டேய், இது நான் அவளுக்கு கொடுத்த பணமா இருக்க கூடாது.
சரி.
வட்டிக்காரங்கிட்ட வாங்கி குடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன்.
சரிங்கக்கா.
ஒன்னதான் அவ பார்த்தது இல்ல.
ம்.
நீ போய் சிந்தாமணி அம்மா அனுப்புன வட்டிக்கார ஆளு நான் தான்னு சொல்லி இந்த பணத்தை அவட்ட குடுத்துரு.
ஆ
அவ குடுக்கற வளையல வாங்கிக்கிட்டு மாசா மாசம் 5 வட்டி தவறாம கொடுத்துடணும்னு தெளிவா சொல்லிட்டு வா.
சரிக்கா. சரிக்கா.
புரியுது? ரேகா கண்ணு, என்ன கண்ணு திடீர்னு வந்திருக்க?
ஏன் வரக்கூடாதா?
இது உன் வீடு கண்ணு, நீ எப்ப வேணாலும் வரலாம். நீ இங்கேயே இருன்னா கேட்க மாட்டேங்கிற. போன் பண்ணாம வரமாட்டியே, அதான் கேட்டேன்.
ஒரு ஒர்க்கா இந்த பக்கம் வந்தேன், அதான் உன்னை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
பரவாயில்லையே, அப்படியாவது என்ன பாக்கணும்னு தோணுதே.
எனக்கு தோணலன்னு என்னைக்காவது சொல்லிருக்கேனா?
அக்கா நேரமாகுதுக்கா, 11 மணிக்கு அங்க இருக்கணும்க்கா.
என்னம்மா எங்கேயாச்சும் வெளியே கிளம்புறியா?
அது இன்னைக்கு ஒரு போட்டி இருக்கு கண்ணு.
போட்டியா? என்ன போட்டி?
பூ ஆர்டர் வாங்குற போட்டி. ஒருத்தி கூட எனக்கு இருக்கு. அவ கூடலாம் போட்டி போடுறேன்னு நினைச்சாலே எனக்கே மானம் போகுது.
என்ன சொல்றேன்னு ஒண்ணும் புரியலம்மா.
அது ஒரு பெரிய பில்டர் ஒருத்தர் 275 வீடு கட்டி அதையெல்லாம் வித்திருக்காங்க. அந்த வீட்டுக்கெல்லாம் பூ குடுக்கறதுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது கிடைச்சதுன்னா அந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு கடையை போட்டுடலாம். 275 வீட்டு ஆளுங்களும் நம்ம கிட்ட தான் பூ வாங்குவாங்க. அதுலதான் அந்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு எனக்கும் அந்த மீனாங்கிறவளுக்கும் போட்டி.
மா, நான் ஒண்ணு சொல்லவா?
என்ன தங்கம்?
உனக்கு தான் ஏற்கனவே 30 கடைக்கு மேல இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அந்த மீனாவோட போட்டி போடுற? யாருக்கு தேவை இருக்கோ அவங்க வாங்கிட்டு போகட்டுமே.
நீ சொல்றது சரிதான் தங்கம். வேற யாராவது இருந்தா பொழைச்சு போட்டோன்னு விட்டுருவேன். ஆனா அந்த மீனா ஜெயிக்க கூடாது. அவ எனக்கு பரம எதிரி.
அவங்களும் உன்னை இனிமையா தான் நினைக்கிறாங்களா?
அவ நினைக்கிறாளோ இல்லையோ, ஆனா அவ எனக்கு எதிரா செய்யற வேலையெல்லாம் அப்படித்தான் இருக்கு.
ஒருவேளை இந்த போட்டியில நீ தோத்துட்டா
அதெல்லாம் நான் தோக்க மாட்டேன், நான் தான் ஜெயிப்பேன். அது எனக்கு இப்பவே தெரியும்.
எப்படி?
அவ தங்கத்திலேயே பூ கட்டி கொடுத்தாலும் நான் தான் ஜெயிப்பேன்.
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
காலையிலேயே பசங்களை அனுப்பி இந்த ஆர்டர் எனக்கு தான் கொடுக்கணும்னு மேனேஜரை மிரட்டி வச்சுட்டேன். அதுக்கு பயந்து அவன் எனக்கு தான் ஆர்டர் கொடுப்பான்.
ஏமா இப்படி இருக்க? எதுவுமே உனக்கு ஹானஸ்டா பண்ண தெரியாதா?
சரி, நீ ஏன் கண்ணு டென்ஷன் ஆவற? இதெல்லாம் நான் வழக்கமா பண்றதுதான்.
நான் ஏன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டேங்கிறேன்னு புரியுதா? இந்த மாதிரி வேலை பாக்குறதுல எனக்கு சுத்தமா பிடிக்கல. எப்ப நீ மிரட்டி ஆர்டர் வாங்கணும்னு நினைச்சியோ அப்பவே நீ தோத்துட்ட. அந்த மீனை தான் ஜெயிச்சிட்டாங்க.
என்ன கண்ணு இப்படி பேசுற?
ஹானஸ்டா நமக்கு கிடைக்கிறது மட்டும் தான் எப்பயுமே நிலைக்கும். இப்படி ஏமாத்தி மிரட்டி வாங்குறதெல்லாம் பாவம். இதெல்லாம் எனக்கு தான் கர்மாவா வந்து சேரும். ஏன்னா பேரண்ட்ஸ் பண்ற நல்லது கெட்டது எல்லாமே அவங்க பசங்களுக்கு தான் வந்து சேரும். என் லைஃப் தான் போகும்.
என்ன கண்ணு நீ பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுற? உனக்கு எந்த குறையும் வராது, நீ நல்லா இருப்பேம்மா.
நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா என் ஆயுசு பாதியிலேயே.
ரேகா, இப்படி எல்லாம் அபசகுணமா பேசக்கூடாது.
நீ இப்படி எல்லாம் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கலமா.
சரி, இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லு?
நீ இன்னைக்கு அங்க போக வேணாம், அவங்களுக்கே அந்த ஆர்டர் கிடைக்கட்டும். நீ மட்டும் தான் நல்லா இருக்கணுமா? மத்தவங்களா நல்லா இருக்க கூடாதா?
யார் வேணாலும் நல்லா இருக்கட்டும், ஆனா அவ நல்லா இருக்க கூடாது.
ஏமா இப்படி எல்லாம் குரூக்கடா யோசிக்கிற? இப்படி எல்லாம் பண்ண உன்கிட்ட என்ன பேசவே பிடிக்காது. நான் இந்த பக்கமே வரமாட்டேன்.
பொசுக்கு பொசுக்குன்னு உனக்கு கோவம் வருது. நீ இப்ப என்ன பண்ணணுங்கிற? நான் அங்க போக கூடாது, அவ்வளவுதானே? சரி, நான் போல, போதுமா?
நிஜமாவா?
உன்னை விட எனக்கு எதுவும் முக்கியம் இல்ல செல்லம்.
அப்ப அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஆர்டர் வேண்டாம், நீங்க அவங்களுக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லு.
அது எதுக்கு நாம சொல்லிக்கிட்டு? நான் சொல்லிடுறேன், போதுமா? டேய், அந்த மேனேஜருக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன், ஓகேவா?
ம்.